மனிதன் நலமுடன் நீண்ட நாட்கள், உடல் நலமும் மனநலமும் கொண்ட ஒரு நீண்ட நாட்கள் வாழணும். அப்படி வாழணும் அப்படின்னா அதுக்கு எது உதவுது அப்படின்னா பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்கள் சக்தியால தான் நாம் பிறந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மறுபடியும் சென்று அடைவதும் அந்த பஞ்சபூதங்களை தான். இறைவன் படைப்பில் நித்தியம் என்றும் அனித்தியம் என்றும் ஒன்று இருக்கு. நித்தியம் என்பது நம்முடைய ஆத்மா, அதுக்கு அழிவில்லை. ஏன் அதற்கு அழிவில்லை? இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவின் ஒரு சிறிய அணு. அந்த பரமாத்மாவிலிருந்து வந்தது நமக்குள்ள இருக்கிற ஒரு சக்தி. அந்த சக்தியைத்தான் நாம் ஜீவாத்மா, ஆத்மா, ஆத்மான்னு சொல்லிக்கிறோம். ஆத்மாவுக்கும் உயிருக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ மிருகங்கள் இருக்கு, பறவைகள் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அதுக்கு இருப்பது ஆத்மா அல்ல, அதற்கு இருப்பது உயிர். ஏனென்றால் ஆத்மா என்பது மிகப்பெரியது, சக்தியில் மிகப்பெரிய வளர்ந்தது, மிகப்பெரியது. பல ஜென்மங்கள் எடுத்து வளர்த்த ஒரு சக்தி ஆத்மா. பறவைக்கோ ஒரு மிருகத்துக்கோ செடி கொடிகளுக்கெல்லாம் கூட அந்த உயிர் இருக்கு. ஆனால் அது உயிர் என்று தான் சொல்லுகிறேன். ஏன்னா மிகச் சிறியது அது. இப்போ நம்ம ஒரு பெரிய வீடை பார்த்தா பங்களாங்கிறோம் இல்லையா? சின்ன வீடை பார்த்தா குடிசைன்னு சொல்கிறோம். இந்த குடிசையை பங்களா என்றும் பங்களாவை குடிசை என்றும் சொல்கிறது உண்டா? இல்லை. அந்த மாதிரி இது உயிர் என்றும் ஆத்மா என்றும் அதில் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த ஆத்மா இறைவனை அடையக்கூடிய தகுதி உடையது மனித ஆத்மா. மனித ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு, ஆறாத அறிவு உண்டு.